2008 மாலேகான் குண்டுவெடிப்பு. அப்போ இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவி பயங்கரவாதம் அப்படின்னு ஒன்று இந்தியாவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டை காயின் பண்ணி இதில் வந்து இது சம்பந்தமாக பல குற்றவாளிகள்லாம் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை நடத்தி கைது பண்ணி அந்த கேஸில் நடத்தின பார்த்தோம். இப்போ அதோடைய தீர்ப்பு வந்தாங்க. முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சாத்வி பிரக்யா அவர்களும் கர்னல் புரோஹித் அவர்களும் அவங்க மேலே எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உங்களால் ப்ரூவே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி என்ஐஏ நீதிமன்றம் அவங்கள வந்து விடுவித்ததையும் பார்த்தோம். மேலும் அதில் இருக்கக்கூடிய பல ஓட்டைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்தோம். குறிப்பாக என்ன சொல்லலாம், இது வேண்டுமென்றே காவி பயங்கரவாதம் ஒன்று இல்லாத ஒரு விஷயத்த காங்கிரஸ் இதை ப்ரொபகண்டா பண்ணாங்கன்றத ஒரு குற்றச்சாட்டையும் நம்ம பார்க்கணும். இந்த தீர்ப்பு வந்த பிறகு இந்த விசாரணை குழுல இருந்த ஒரு ஆஃபீஸர் மெஹபூப் முஜ்வார் அப்படின்றவர் என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து அழுத்தம் தரப்பட்டது, வாஸ் ப்ரெஷரைஸ்ட். எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, RSS உடைய தலைவர் மோகன் பாகவத் அவர்களை கைது பண்றதுக்கான ப்ரெஷர் ஆட்சியாளர்களிடமிருந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு அவர் வச்சிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய சட்டத்துடைய அடிப்படையே 1000 குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இந்த அடிப்படையில் நம்முடைய சட்டம் இயங்கிக் கொண்டிருப்பதாக, கோர்ட் நீதிபதி அவங்களுடைய தீர்ப்புகளை இயங்கிக் கொண்டிருப்பதாக நம்ம பல முறை கேட்டிருக்கோம், படித்திருக்கிறோம். இப்ப இந்த மாலேகான் அந்த வழக்கில் என்னாச்சு, ஒரு பயங்கரவாத கூட்டத்தை தப்பிவித்து ஒரு நிரபராதியை வந்து 9 ஆண்டு ஜெயில போட்டிருக்காங்க. இந்த நம்முடைய அடிப்படைக்கு மாறா செஞ்சிருக்காங்க. வேண்டுமென்றே திரித்து இட்டுக்கட்டி காவி பயங்கரவாதம் என்கின்ற ஒன்றை ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவதற்காகவே தனி நடந்திருக்கு. இது பெரிய ஒரு அநியாயம். அதனால இதுல பாருங்க, நேத்திக்கு வந்த செய்தி அந்த காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு, மோகன் பாகவத்தை கைது பண்ணோம், எப்படியா இந்த வழக்குல சிக்க வைக்கணும் என்பதற்காக போய் நாக்பூர்ல தங்கியிருக்காரு. அவங்களுக்கு வந்து அங்கேயே பல மாதங்கள் தங்கி இருந்திருக்காரு. தங்கியிருந்து அவருக்கு தனியா ஒரு 10 பேர் பணியாளர்கள் அவர் கீழே கொடுத்துருக்காங்க. இப்படியா ஃப்ரேம் பண்ணுங்க அவரை, இவரும் உட்காந்து என்னமோ பண்ணி எப்படி அவரை லிங்க் பண்ணலாம், ஒரு பொய்க்கு ஜோடிக்கணும் இல்லை, எப்படி பண்ற பல விஷயம் யோசனை பண்ணி பாக்குறாரு. ஆனா அவரால் முடியல. அப்புறம் முடியலன்னு சொன்ன உடனே இவர் மேல வழக்கப்பட்டு ஒரு உள்ளத்துக்கு போட்டாங்க. என்னுடைய பொலிட்டிக்கல், என்னுடைய போலீஸ் கேரியரே போச்சு என்று வருத்தப்பட்டு நான் என்னுடைய அஃபிடவிட், நான் பேசினது, அவங்க பேசினது எல்லாமே வந்து கோர்ட்ல இருக்கு, இது முழுக்க வந்து நான் ஆதாரங்கள் சமர்ப்பிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசு பயங்கரவாதிகளை தப்பி வைத்திருக்கிறது, தேசியவாதிகளை கைது செய்ய முயற்சி செய்து அதனுடைய அம்பலமாயிருக்கிறது. அதனுடைய
ஒரு இந்து விரோத போக்கு தான் இருந்திருக்காங்க.
இந்து விரோத போக்கு, அதே சமயத்தில் பயங்கரவாதிகளை காப்பாற்றக்கூடிய போக்கு, எவ்வளவு பெரிய ஆபத்து. ஹிந்து விரோதி கூட நம்ம சகிச்சுக்கிறோம், ஏன்னா ஹிந்துக்கள் விரோதி தான் காங்கிரஸ் அன்றிலிருந்து இன்று வரை. ஆனால் நம்ம ஹிந்து விரோதி சொல்றது மூலம் ஒரு பயங்கரவாத கூட்டத்தை காப்பாற்றி இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து அது நாட்டுக்கு, இல்லையா? அதுதான் செஞ்சிருக்காங்க. இதுல பாருங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய சுருக்கத்தை நான் சொல்றேன், 2-3 பாயிண்ட்ஸ் தான்.
என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல குற்றம் சுமத்திய பிறகுதான் அப்புறம் தான் ஸ்டோரி எழுதியிருக்காங்க. அப்ப எப்பயுமே தப்பு தானே வரும். முதல்ல குற்றம் சுமத்தியாச்சு, இவங்க இந்த அம்மாவும் அந்த கர்னலும் குற்றவாளி முதல்ல இவங்களே புண்ணிட்டாங்க. அப்புறம் இனிமேல் தான் எழுதணும், நம்ம எல்லாமே சாட்சிகள் இல்லை ஜோடிக்கணும். அதுதான் நடந்திருக்கிறது. இதுல பாருங்க, தடயவியல் சாட்சிகள், no forensic evidence place for the accused at the scene of, அந்த இடத்துல நடந்த குற்றத்துக்கு ஏற்ற தடயவியல் சாட்சிகள் எதுவுமே கொடுக்கப்படவில்லை. அப்புறம் சாட்சிகள்னா பிறல் சாட்சிகள், அதாவது ஒவ்வொரு சாட்சியும் வந்து மாறி மாறி பேசுறான், இவன் ஒண்ணு சொல்றான் அவன் ஒண்ணு சொல்றான், இந்த ஃபேப்ரிகேட்டட் தானே, எப்படி வரும், மாறி மாறி தானே வரும். அப்புறம் பல சாட்சிகள் குறுக்கு கேள்வி கேட்கும்போது வளரி கொட்டி, இல்லை என்னை மிரட்டினாங்கனால இப்படி சொன்னேன், இல்லை எனக்கு பணம் கொடுத்தாங்க இப்படி சொன்னேன் என்று சொல்லியிருக்காங்க. They are either bribed or tortured. இது வந்திருக்கிறது. அதே போல இதுல பாத்தீங்கன்னா volumes of record presented at the court collapse under scrutiny. பல ஆயிரக்கணக்கான ரெக்கார்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அது எல்லாமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்போது, சரி பார்க்கும்போது எல்லாம் பொய் என்று தெரிஞ்சிருக்கிறது. ஆகவே ஒரு பெரிய மிகப்பெரிய பொய்யை வந்து கதை கதையாக கட்டி கோர்ட் நேரத்தை வீணடிச்சு, அரசு நேரத்தை வீணடித்து ஹிந்து பயங்கரவாதி என்ற ஒரு போலியை உருவாக்க முயற்சி செய்து ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கு காங்கிரஸ் அரசு. அதனால இது வந்து வன்மையாக கண்டிக்கூடிய ஒரு செயல். இதுல பாருங்க, திக்விஜய் சிங் வந்து புக்கெல்லாம் எழுதினார், RSS terror அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கெல்லாம் எழுதினார். அதே போல RSS terror training camp நடத்துகிறது, அதுல வந்து பிஜேபிக்கு பங்கு உண்டுன்னு சொல்லி மகாராஷ்டிரா உள்துறை அமைச்சர் அப்புறம் பேசினார், பொதுக்கூட்டத்துல பேசினார். இப்போ எல்லாம் வாபஸ் வாங்கலாம் தெரியாது, மன்னிப்பு கேட்கணும். பாசியா இருக்கட்டும், திக்விஜய் சிங் ஆகட்டும், அந்த உள்துறை அமைச்சர்லாம் மன்னிப்பு கேட்கணும். நிச்சயம் கேட்க போறதில்லை. அதனால RSS மான நஷ்ட வழக்கு போட வேண்டும். ஏன்னா ஒரு பெரிய குற்றம் சுமத்திருக்காங்க. RSS வந்து இந்துக்களுக்கான அமைப்பு, அதனுடைய தலைவர் மீது இந்த மாதிரி ஒரு குற்றப்பழி சுமத்திருக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால RSS மான நஷ்ட வழக்கு போட்டு இவர்களை கோர்ட் மூலமாக திருப்ப அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.